Tamil திரையுலகில் குறிப்பாக நகைச்சுவை தளத்தில் நடிகர் விவேக் அவர்களின் பங்களிப்பு மகத்தானது. கோடானு கோடி தமிழர்களின் உள்ளங்களில் நிறைந்திருந்தவர். நடிகராக மட்டுமின்றி ஒரு தீவிரமான சுற்றுச்சூழல் ஆர்வலராகவும் பணியாற்றியவர். 1 கோடிக்கு மேலான மரங்களை நட்டிருக்கிறார் என்ற தகவல்கள் பெருமை அளிக்கிறது. அவ்வப்போது அவரை நான் ஒரு சில நிகழ்வுகளில் சந்திக்கிற வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். பெயருக்கு ஏற்றாற் போல விவேகமானவர், அனைவரோடும் நல்லிணக்கமாக பழகக்கூடியவர், சமூக அக்கறை உள்ளவர். அவருடைய இழப்பு திரையுலகிற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கே நேர்ந்திருக்கிற பேரிழப்பாகும். எந்த வகையிலும் நம்மால் அவருடைய இழப்பை நியாயப்படுத்த அல்லது ஜீரணிக்க இயலவில்லை, சகித்து கொள்ள இயலவில்லை. கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொண்டு சுகாதாரத்துறை செயலாளர் உள்ளிட்ட மருத்துவர்களோடு அமர்ந்து கடைசியாக அவர் நாட்டு மக்களுக்கு விடுத்த அந்த செய்தியிலும் எந்த அளவுக்கு அவர் சமூக அக்கறை உள்ளவர் என்பதை உறுதிப்படுத்துகிறது. எல்லோரும் தடுப்பூசி போட்டுக்கொள்ளுங்கள், தற்காத்து கொள்ளுங்கள், கைகளை அடிக்கடி கழுவுங்கள், தடுப்பூசி போட்டுக்கொண்டாலும் முகக்கவசம் அணிவதை ஒருபோதும் கைவிடாதீர்கள், சமூக இடைவெளியை பின்பற்றுங்கள் என்றெல்லாம் மக்களுக்கு பொறுப்புணர்வோடு அறிவுரை சொன்னவர். அவர் திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு காலமாகிவிட்டார் என்று சொல்லுவதை மனம் ஒப்பவில்லை, ஏற்கவில்லை. அவரை இழந்து வாடுகிற குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரைப் போல இந்த பூ உலகை காப்பாற்ற, மனித குலத்தை காப்பாற்ற, அனைத்து உயிரினங்களையும் காப்பாற்ற, சுற்றுச்சூழலை மேம்படுத்த உறுதியேற்போம். மரங்களை நடுவதற்கு அவருடைய ரசிகர்கள் முன்வர வேண்டும் என்கிற ஒரு செய்தியை அவருடைய நினைவாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது வீர வணக்கத்தை செலுத்துகிறேன்.